வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific vedic astrologer astrology பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். scientific vedic astrology முறையில் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளுக்கும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நம்ம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ளே போகாமல் அந்த யோகா இருக்குது இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாத பலன், அதாவது february மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். அதாவது தை மாதத்தோட பாதியில இருந்து மாசி மாதத்துலோட தை மாதத்தோட செகண்ட் ஹாஃபும் மாசி மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபும் எப்படி இருக்குங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். பலன்கள் பார்க்க முன்னாடி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவதுங்க, மேஷத்துல வந்து குரு இருக்கிறார், உங்களுக்கு எல்லாரும் தெரியும். அது ஆண்டு கிரகம். february மாதம் குரு பெயர்ச்சி கிடையாது. அதே சமயத்துல கும்பத்துல சனி இருக்கிறார், அவரும் வந்து february மாதம் பெயர் போறதில்லை, கும்பத்திலே தான் இருக்க போகிறார். ராகு வந்து மீனத்தில் இருக்கிறார், கேது வந்து கன்னியில் இருக்கிறார். Very good. இப்போ மாத கிரகங்கள் என்று சொல்லப்படுகிற புதன் எங்க இருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா தனுசுல இருக்கார். அதே சமயத்துல சுக்கிர கிரகமும் தனுசுல இருக்கு, செவ்வாய் கிரகமும் தனுசுல இருக்கு. அந்த மூணு கிரகமும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் உள்ளது. சூரியன் வந்து ஆஹ் முதல் பகுதியில், அதாவது இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகரத்தில் இருக்கிறார். சற்று february மாதத்துக்கு அப்புறம் பாதிக்கு அப்புறம் அவர் கும்பத்துக்கு போறார். அதை நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா february மாதம் ஸ்டார்ட் ஆகிறப்ப எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தில் இரண்டாவது நாளே february ரெண்டாம் தேதி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா புதன் வந்து தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெறுகிறார். அதே மாதிரி செவ்வாய் february ஆறாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு இடம்பெறுகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா february பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆஹ் சுக்கிர கிரகமும் பார்த்தீங்கன்னா இடம்பெறுகிறார். எங்க? மகரத்துக்கு இடம்பெறுகிறார். அங்கு அங்க காத்து கொண்டு இருக்கும் சூரியனோட இந்த மூணு கிரகமும் சேருகிறார்கள். சரி, february பதினைந்தாம் தேதி, அதாவது தை மாசம் முடியும் பொழுது மாசி மாசம் முதல் நாள் வந்து february மாசம் பதினைந்தாம் தேதி சூரியன் வந்து கும்பத்துக்கு போகிறார். இந்த ஒரு இடம் கிரக பெயர்ச்சி நீங்கள் நோட் பண்ணணும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா february இருபதாம் தேதி இந்த பதினெட்டு நாட்களில் புதன் வந்து மகரத்தை கடந்து கும்பத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிறார். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா february ரெண்டாம் தேதியிலிருந்து february இருபதாம் தேதி வரைக்கும் இது மாதிரி மாத கிரகங்கள் வந்து இடம்பெயர்கிறத நம்ம நோட் பண்ணிக்கணும். இந்த இடம்பெயர்ச்சி, இந்த மாதிரி மாற்றம் ஒரு ராசியிலிருந்து ஒரு ராசிக்கு மாறுறது எந்தவித தாக்கத்தை வந்து ஒரு ஒரு ராசிக்கு கொடுக்க போகுதுங்கிறது நாம பார்க்க போறோம். மீன ராசிக்காரர்களுக்கு february ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் எப்படி இருக்க போகிறது பார்க்க போறோம். மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட் சனி ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. விரைய சனி நடந்துட்டு இருக்கு. ரெண்டாம் இடத்துல ராசி அதிபதி குருவே இருக்கிறார். ராசிக்குள்ள ராகு இருக்கிறார். ராசி ஏழாம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த அமைப்பு இருக்கும் பொழுது பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன் இப்போ பதினொன்றாம் இடம் என்ற லாபஸ்தானத்துக்கு வருகிறார். பதினொன்றாம் இடத்துல இருந்த சூரியன் இப்போ february பதினைந்தாம் தேதி பன்னெண்டாம் இடத்துக்கு வருகிறார். இத்தகைய ஒரு அமைப்பு எப்படின்னா, முதல் பகுதி ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நம்ம ஃபேவரபுளாக இருக்குது. நீங்கள் வந்து சில விஷயங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் கடந்த ஃபியூ மந்த்ஸாக சில மாதமாக செய்த முயற்சிக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய, கைக்கு சில வருமானத்தை வரக்கூடிய, ரிசல்ட் வரக்கூடிய ஒரு மாதமாக தொழிலதிபர்களுக்கு உண்டு. மாணவர்களுக்கு இது வரைக்கும் எஃபோர்ட்ஸ் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்ததில் ஒரு நல்ல ரிசல்ட், மார்க்ஸு, நீங்கள் எதிர்பார்த்த மார்க்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் மாணவர்களுக்கு உண்டு. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசில் குடும்பம் ரீதியான விஷயத்தில் இது வரைக்கும் செய்த ஒரு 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 மாதிரியான கருத்து வேறுபாடு இருந்த விஷயங்கள் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் மனசுக்கு இதமான சில விஷயங்களும் அன்னோனியங்களும் பெறக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக february மாதம் உண்டு. இதில் வந்து ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் பதினொன்றாம் இடத்து உச்சம் வர்றது வந்து அருமையான விஷயம். சில மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான தசாபுக்திகள் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு குபேர யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உண்டு. ஒரு பெரிய பெருத்த லாபமும் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு நல்ல ஒரு லாபம் வரக்கூடிய விஷயங்கள் இருந்து உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வரக்கூடிய ஒரு மாதமாக உண்டு. அதே சமயத்தில் வியாபாரம், டெக்னிக்கல் விஷயத்தில் இருக்கிறவங்க, டெக்னாலஜியில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு ஃபேவரபுளான ரிசல்ட்டு, அவங்களோட ப்ராடக்ட் செல் பண்ணி நல்ல ஒரு டேர்ன் ஓவர் ஆகக்கூடிய, நல்ல லாபம் கைக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக உண்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா விரயசனி நடந்துட்டு இருக்கு மீனராசிக்காரர்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக நிறைய விரயங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. கைக்கு ஒன்றுமே எடுக்க முடியல, எல்லாமே கையிலேருந்து கொடுத்துட்டு இருக்கோங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் february மாதம் ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்ததுங்கிற அளவுக்கு கண்டிப்பாக உண்டு. நல்ல திசைகள் நடக்கிற நேரத்தில் அதிகமான பலன்களும், கொஞ்சம் சுமாரான திசை நடக்கிறப்போ நான் சொன்னது வந்து ஒரு சுமாரான பலன்களும் கண் கண்டிப்பாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா மாத மிடில் february பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சூரியனே வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போய் ஆறாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு அபிவிருத்திக்காக இன்னும் கொஞ்சம் ஒரு புதிய கடன் எடுக்கிறோம், ஒரு டாப் அப் பண்ணுறங்கிற மாதிரி சில விஷயங்கள் தொழிலதிபர்களுக்கு பண்ணி காமிக்கும்.
சில அரசு விஷயத்தில் அரசு சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரசு அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. பட் சூரியனே சனியோட சேர்ந்துருக்கிறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் யாரும் மீனராசிக்காரர்களுக்கு. ஏன்னா வந்து சூரியனுங்கிற அரசை கொடுக்கக்கூடிய கிரகம் சனிங்கிற ஒரு பாவ கிரகத்தோட சேரும் பொழுது சில டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய, சில எதிர்பார்த்த பலன் கொடுக்காமல் சில விஷயங்களில் கொஞ்சம் சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் மிகவும் அருமையாகவும் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகளாக மீனராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. சந்திராஷ்டம் நாட்களாக february இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வந்து மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் நாட்களாக வருகிறது. அந்த நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் தூர பிரயாணங்கள் போகாமல் தவிர்ப்பது நல்லது. ஸோ february மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து எப்படி இருக்க போகுதுங்கிறது பார்த்தீங்க. இது பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்தான் ஒழிய இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் வரக்கூடிய தசாபுக்திகளும் அந்தந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் பலமும் வைத்துதான் நாம் வந்து என்ன மாதிரி ஒரு பலன் இருக்குது துல்லியமாக எடுக்க முடியும். இந்த கோச்சார முறையில் அடிப்படையில் இந்த பெயர்ச்சி முறையில் வரக்கூடிய மாத பலன் வந்து ஒரு பொதுவான பலனாக தானே எடுத்துக்கணும். அதாவது தொடர்ந்து இது மாதிரி மாத பலன்கள் நம்ம சேனலில் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய ஃபேமிலியில் எது மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் ரிலேட் பண்ணிக்கலாம். ஒரு தொடர்ந்து ஒரு மூணு நாலு மாதம் பார்க்குறப்ப தான் உங்களுக்கு சிங்க் ஆகும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ நான் சொன்ன நல்ல பலன்கள்லாம் வந்து நடக்கலையே, கெட்ட பலன் தான் அதிகமாக நடக்குது அப்படின்னு சில பேர் கமெண்ட்ஸில் போடுறாங்க. இது என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தசாபுக்திகள் நடக்கிறப்போ நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாக நடக்கும். அப்படி ஒரு நல்ல ஒரு தசாபுக்திகள் நடக்காம ஒரு ஒரு இக்கட்டான ஒரு ஒரு ஆறாம் வீட்டோ எட்டாம் வீட்டு அதிபதியோட திசைகளோ கொஞ்சம் பாவத்துவமாக இருக்கக்கூடிய தசைகள் நடக்கும் பொழுது நான் சொன்ன ஒரு அன்ஃபேவரபுளான, அதாவது சாதகமற்ற பலன்கள் தான் அதிகம் நடக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு மாற்றத்துக்கு காரணமே ஒழிய இது ஒரு பொதுவான பலனாக தான் எடுத்துக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.